Bigg Boss season எயிட்டோட வெற்றிக்கு அப்புறமா Soundarya யாரை பார்த்துருக்காங்க தெரியுமா? ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த Bigg Boss season eight பார்த்தீங்கன்னா போன வருஷம் அக்டோபர் மாதம் ஆரம்பிச்சுது. ஸோ நம்ம விஜய் சேதுபதி தான் இந்த சீசனை வந்துட்டு தொகுத்து வழங்கினார். ஸோ கமலஹாசனோட இடத்த நிரப்புவாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பயங்கர எக்ஸைட்டடாக இருந்தாங்க. ஸோ ஆனால் விஜய் சேதுபதி அவர்களுக்கு என்ன வருமோ ஸோ அவருடைய பாணியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இந்த சீசனை வந்துட்டு கொண்டு போனார். அண்ட் அதே போல் இந்த ஜான் நைன்டீன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீசனும் வந்துட்டு ஒரு வழியாக நடந்து முடிஞ்சுது. ஸோ இந்த சீ எட்டாவது சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முத்துக்குமரன் தான் வந்துட்டு டைட்டில் ஜெயிச்சிருக்கிறாரு. அண்ட் அவருக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தை பார்த்தீங்கன்னா நம்ம Soundarya தான் பிடிச்சிருக்கிறாங்க. இந்த சீசனில் விருது பெற்ற எல்லாரினுடைய தீர்ப்புமே பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள்னால வரவேற்கப்பட்டுச்சு. அண்ட் இந்த நிலையில் இந்த Bigg Boss season எயிட்டை முடித்த கையோடவே சௌந்தர்யாவினுடைய ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒன்று வெளியாகி இருக்குது. அதில் Soundarya பார்த்தீங்கன்னா தன்னுடைய காதலர் விஷ்ணுவை தான் வந்துட்டு இந்த ஷோ முடிஞ்சதுமே அவரை போய் மீட் பண்ணி அவர் கூட ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபோட்டோ தான் இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனிவே Soundarya அண்ட் விஷ்ணுவோடைய இந்த பேர் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் இந்த சீசனுக்கு அப்புறமா இனி சௌந்தர்யாவை நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.